போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அரசு தயாராக உள்ளதாக கூறியிருக்கும் அமைச்சர் சிவசங்கர், பொங்கல் வரை வேலைநிறுத்தம் தொடர்ந்தாலும் அறிவிக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகள் அனைத்தும் இயக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் இயக்கம் குறித்து அமைச்சர் சிவசங்கர் நேரில் ஆய்வு செய்தார். போதுமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றனவா என்று பயணிகளிடம் அவர் கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், மாநிலம் முழுவதும் வழக்கம் போல் பேருந்துகள் இயக்கப்படுவதாக கூறினார். பொங்கல் பண்டிகை வரை போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தம் தொடர்ந்தாலும் பொதுமக்கள் பாதிக்கப்படாதவாறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் உறுதியளித்தார்.
பொங்கல் வரை தொடர்ந்து அந்த அவர்களுடைய வேலைநிறுத்தம் நீடித்தாலும் போக்குவரத்து மக்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்காமல் செயல்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதை அதிகாரிகளோடு கலந்தாலோசித்திருக்கின்றோம். அவர்களும் அதற்கான பணிகளை செய்கிறார்கள். அதேபோல் போக்குவரத்து துறையில் இருக்கின்ற ஊழியர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் மற்றவர்களும் எல்லா இடங்களிலும் பணிக்கு வந்து தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கான அந்த போக்குவரத்து சேவை என்பது தொடர்ந்து கிடைத்து வருகிறது.
தொடர்ந்து பேசிய அவர், வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அரசு தயாராக இருப்பதாக கூறினார். திமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு இருபது சதவீத போனஸ் வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய அமைச்சர், அதிமுக ஆட்சியில் எட்டு விழுக்காடு மட்டுமே போனஸ் வழங்கப்பட்டது குறித்து எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
பதினான்காவது ஊதிய ஒப்பந்தம் மூன்று ஆண்டுகள் பேசி முடிக்க வேண்டியது அதிமுக ஆட்சியில் பேசி முடிக்கவில்லை. மூன்று ஆண்டுகள் கழிந்து அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் கழிந்து ஆட்சி முடிக்கின்ற பொழுதும் பேசி முடிக்கவில்லை. நீங்கள் இங்கே என்ன கேட்க வேணாம், இங்கே இருக்கிற ஓட்டுநர் நடத்துனர்கிட்ட கேட்டால் அவங்களே தெளிவாக சொல்லுவாங்க. அவர்கள் முடிக்காமல் விட்ட பேச்சுவார்த்தையை முடித்து எந்த போராட்டமும் இல்லாமல் பேமேட்ரிக்ஸ் வழங்கப்பட்டது. எந்த பே போராட்டமும் இல்லாமல் ஐந்து சதவீத சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அதே போல் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே இருபது சதவீத தீபாவளி போனஸ் வழங்கப்பட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு சதவீதமாக குறைத்திருந்தார்கள். இப்பொழுது எடப்பாடியும் கோரிக்கை வைக்கவில்லை, யாரும் போராடவில்லை. யாரும் போராடாமலே முதலமைச்சர் அந்த இருபது சதவீத போனஸை மீண்டும் வழங்கியிருக்கிறார்.
திமுக ஆட்சியில் எண்ணூறு பேருக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்டிருப்பதாக கூறிய அமைச்சர், நிதி நிலைமை சீரானதும் போக்குவரத்து தொழிலாளர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.